ஆனால் இப்பொழுது நீங்கள் ஒரு மிக முக்கியமாக ஒரு ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய சூத்திரதாரி என்கின்ற ஒரு நிலைமைக்கும், ஒரு இந்த கொலையினுடைய ஒரு முக்கிய புள்ளி என்கின்ற நிலைமைக்கும் இந்த முஸ்லிம் தரப்பு உங்களை உள்ளாக்கி இருக்கின்றது என்பது எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது?
நாங்கள் விடுதலை புலி அமைப்பிலிருந்து வெளியேறினோம். அவர்கள் தலைவர் பிரபாகரன் அவர்கள் மரணிப்பதற்கு முன்னே நாங்கள் அவருக்கு எதிராக நாங்கள் போராடுகிறோம் என்று சொல்லித்தான் நாங்கள் போராடினோம். அது வெளிப்படையாக தெரியும். எங்களை அவர்கள் கொல்ல வந்தார்கள், எங்களை அவர்கள் சுட்டார்கள், நாங்கள் அதற்கு பதில் தாக்கல் செய்தோம். அதற்கு அரசாங்கம் உதவி செய்தது. தேடி இங்கே இருக்கிற ஈஸ்வரா தியேட்டருக்கு படவரைஞராக அந்த போஸ்டர் எழுதுவதற்காக வந்த ஒரு மனிதர். அவர் பின்னர் அவருடைய மொழித்திறமை காரணமாக அரசியலுக்கு இழுத்து வரப்பட்டார். பின்னர் விடுதலை புலிகளோடு சேர்ந்து கொண்டு அவர் இயங்கினார். அந்த அடிப்படையில் அவரை கொலையிடுவதன் காரணமாக கிழக்கு மாகாணத்திலே ஒரு மாற்றத்தை உருவாக்க.
அசாத் மௌலானா உங்களுடன் தொடர்புபட்ட அந்த காலகட்டத்திலே இவ்வாறான தொடர்பாடலை மேற்கொண்டிருந்தார்.
அதான் நான் திரும்ப திரும்ப நீங்கள் அதே பாயிண்டில் நிற்கிறீங்க. நம்மளே எங்கட டிஎம்பிபியில் வரலாறு உங்களுக்கு சரியாக படிக்கலைன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு தேவை இருக்காது. என்றால் நீங்களும் வவுனியாவை பேஸ் பண்ணி.
வணக்கம். மற்றும் ஒரு தினப்புயல் கலை நிகழ்ச்சியிலே இந்த காலை பொழுதிலே நாங்கள் சந்திக்க இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு நபராக இருக்கக்கூடிய கிழக்கினுடைய முன்னாள் முதலமைச்சர், தற்போதைய இராஜாங்க அமைச்சர், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சிவநேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையான் அவர்களை நாங்கள் இந்த காலை பொழுதில் சந்திக்கின்றோம். சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களே, வணக்கம்.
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 தினப்புயல் நிரலுக்கு வணக்கம்.
இன்றைய சமகால அரசியல் பார்வையிலே மிக முக்கியமாக ஒரு பேசு பொருளாக தற்பொழுது இந்த சஹரானுடைய குண்டு தாக்குதல் தொடர்பாக சென்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே பாராளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் இப்படி இந்த பிரச்சனைகள் சென்று கொண்டிருக்க, உண்மையிலே உங்களுடன் இருந்த அசாத் மௌலானா என்கின்ற ஒரு நபர் சேனல் 4 தொலைக்காட்சிக்கு அளித்த அந்த செவியினூடாக இவ்வாறான ஒரு நிலைமை தற்பொழுது உருவாகி இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது நீங்கள் ஒரு மிக முக்கியமாக ஒரு ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய சூத்திரதாரி என்கின்ற ஒரு நிலைமைக்கும், ஒரு இந்த கொலையினுடைய ஒரு முக்கிய புள்ளி என்கின்ற நிலைமைக்கும் இந்த முஸ்லிம் தரப்பு உங்களை உள்ளாக்கி இருக்கின்றது என்பது எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது?
உண்மையிலே நான் இந்த அசாத் மௌலானா அவர்கள் வெளிநாட்டில் அரசியல் தஞ்சம் கோருவதற்காக தான் கொடுத்த அறிக்கைகளும் அதை தாண்டி அவர் சனல் போவுக்கு கொடுத்திருக்கிற காணொளிகள் சம்பந்தமான பல விவாதங்கள் உள்மட்டத்திலும் உலகளாவிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறது. இருந்தாலும் என்னை பல ஊடகங்களும் பேட்டி கண்டிருக்கிறார்கள், பார்லமெண்டத்திலும் பேசியிருக்கிறேன். என்றால் நீங்கள் கேட்கிற கேள்வி சற்று வித்தியாசமாக இருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டது போல இதை சாதகமாக பயன்படுத்தி இந்த இஸ்லாமிய தீவிரவாத சக்திகளை தப்ப வைப்பதற்கான ஒரு முயற்சி என்பதுதான் நான் பிரதானமான சந்தேகமாக பாராளுமன்றத்தில் எழுப்பியிருந்தேன். அந்த கோதாவிலே உங்களுடைய கேள்வி அமைந்திருப்பது வரவேற்கத்தக்கது. உண்மையிலே பாருங்கள், ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை என்பதை பாதுகாப்பு பிரிவினர் அல்லது இதிலே இந்த குண்டு வெடிப்புக்கு பின் நடந்த ஆய்வுகள் விசாரணைகளிலே மிக தெளிவாக தெரிகிறது. இருந்தாலும் காலப்போக்கிலே ஏற்பட்ட இந்த அரசியல் மாற்றங்களும் அதனால் வந்த வடுக்களையும் மறைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக ஊடக வாயிலாக இதை அந்த பயங்கரவாதத்தோடு தொடர்பட்ட பல பலமான அமைப்புகள் அதை மேவி செல்வதற்கான முயற்சியில் இறங்கியிருப்பது என்பதனை என்னால் நிச்சயமாக அவதானிக்க முடிகிறது. அதற்கு பக்கத்துணையாக இந்த நான் அடிக்கடி சொல்வது, தேசியம் பேசிக்கொண்டு போலியாக மக்களை இன்னமும் அடிமைத்தனத்துக்கிட்டு செல்லுகிற இந்த அரசியல்வாதிகளும் இவர்களோடு சேர்ந்து ஊதுகுழல் ஆடுவதுதான் மிக வேதனையான விடயம். அதுவும் சணல் போங்கிற அமைப்புகளுக்கு சர்வதேச மட்டத்திலே இலங்கையினுடைய பிரச்சனை கொண்டு போவதற்கு தயாரிக்கப்பட்ட ஒரு அமைப்பை கூட இவர் இதற்காக வழி நடத்திக்காகின்ற ஒரு கேவலமான ஒரு விடயத்தை பார்க்கிற பொழுது நான் வெக்கி தலைகுனிய வேண்டிய இருக்கிறது தமிழ் நாடு அடிப்படையில்.
இதிலே அசாத் மௌலானா குறிப்பிட்ட ஒரு விடயம், உங்களுடன் இருந்த காலப்பகுதிகளிலே திட்டமிடப்பட்ட ஜோசப் பராசிகத்துடைய கொலையாக இருக்கலாம், ரவிராஜுடைய கொலையாக இருக்கலாம், அல்லது வெலிக்கந்தையிலே இடம்பெற்ற கொலைகளாக இருக்கலாம், டிஆர்ஓ கடத்தல்கள், சிறுவர் கடத்தல்கள், இப்படியெல்லாம் திட்டமிட்டு சுரேஷ் சாலை என்கின்ற ஒரு கேடல் இராணுவ தளபதியின் ஊடாக இடம்பெற்றதற்கு தான் போதிய ஆதாரங்களை வைத்திருப்பதாக கூறியிருக்கின்றார். ஆகவே அவர் அப்படியாக இருந்தால் அவரும் ஒரு குற்றவாளி தான். இத்தனை விடயங்களும் அக்காலகட்டத்தில் தெரிந்தும் அதை கூறவில்லை என்று கூறுகின்ற பொழுது அவர் ஒரு குற்றவாளி தானே.
உண்மையிலேயே அவர், நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு வார்த்தையில் சொன்னால் அவர் சொல்லியிருக்க எல்லாமே பொய்யான விடயங்கள். உண்மையிலேயே அவர் சொல்லியிருக்கிற விஷயம், நாங்கள் அரசாங்கத்தோடு இணைந்து செயலாற்றினோம், அதுக்காக ஒரு தனி பிரிவு ஒன்று அமைக்கப்பட்டது, அது நேரடியாக முன்னாள் ஜனாதிபதியும் பாதுகாப்பு செயலாளர் இருந்த கோட்டாபய ராஜபக்ச வழி நடத்தினார் என்ற பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். உண்மையிலே நான் அதை நீங்கள் ஒரு இலங்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற அடிப்படையில் சிந்தித்து பாருங்கள். நாங்கள் விடுதலை புலி அமைப்பிலிருந்து வெளியேறினோம். அவர்கள் தலைவர் பிரபாகரன் அவர்கள் மரணிப்பதற்கு முன்னே நாங்கள் அவருக்கு எதிராக நாங்கள் போராடுகிறோம் என்று சொல்லித்தான் நாங்கள் போராடினோம். அது வெளிப்படையாக தெரியும். எங்களை அவர்கள் கொல்ல வந்தார்கள், எங்களை அவர்கள் சுட்டார்கள், நாங்கள் அதற்கு பதில் தாக்கல் செய்தோம். அதற்கு அரசாங்கம் உதவி செய்தது, துவக்களை வழங்கினார்கள். சரத் பொன்சேகா தெரியும் எனக்கு பிள்ளையானவர்களுக்கு எத்தனை துவக்கள் வழங்கினார் என்று. இப்படி பல விஷயங்கள் நடந்தது. இது மறைப்பதற்கு ஒன்றுமே கிடையாது. ஆனாலும் நாங்கள் அடிப்படை தர்மத்திலிருந்து விலகிச் செல்லவில்லை. எம்மேலே கேவலமான செய்திகள், சின்ன பிள்ளைகளை கடத்தினோம், கப்பம் வாங்கினோம் என்றெல்லாம் சொல்லப்படுது. உண்மையிலே இது திட்டமிட்டு எங்களை பலவீனப்படுத்துவதற்கு அரசியல் ரீதியான விடயங்களை ஒரு அரசியல் சக்தியை தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டு வந்தது. இதை விடுதலை புலிகள் அமைப்பே எங்களை பலமாக மக்கள் மத்தியிலிருந்து பிரிப்பதற்கு திட்டமிட்ட பல குற்றச் செயல்களை நாங்கள் தான் செய்கிறோம் என்று சொல்லி நோர்வே நாட்டுக்கு கூட பல அறிக்கைகளை கொடுத்துதான் போர் வந்த கண்காணிப்பு பிரிவு இருந்த காலப்பகுதி இதுக்கெல்லாம் நடந்திருந்த விஷயங்கள் அவற்றை ஒட்டி இன்னமும் அந்த சக்திகளை பாதுகாக்கிற பிரிவுகளை செய்து கொண்டு. ஆகையால் நாங்கள் மிக பொறுப்போடு சொல்லுகிற விடயம் என்னவென்றால், கிழக்கு மாகாணத்தை பாதுகாப்பதும் கிழக்கு மாகாணத்துக்கான அரசியல் தலைமைத்துவத்தை வழங்குவதற்கும் கிழக்கை இனி யாரும் ஏமாற்றி விடக்கூடாது, கிழக்கு கிழக்காக இருக்க வேண்டும் என்பதற்காக சரியான நடைமுறைகளை பின்பற்றி சரியான வேலை திட்டத்தை வகுத்து வேலை நடத்தி கொண்டிருக்கிற அமைப்பு என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆகையால் முன்னால் நடந்திருக்கிற என்று சொல்லப்படுகிற படுகொலைகள் பிரச்சனைகளுக்கு எல்லாவற்றுக்கும் எங்களுடைய அமைப்புக்கும் எனக்கும் பொறுப்பு சொல்ல வேண்டும் என்று கூறுவதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், மறக்கிறேன்.
சரி, அப்படி என்றால் அந்த கிழக்கில் இவற்றை யார் செய்தார்கள்?
கிழக்கிலே பல கிழக்கிலேயே வடக்கிலேயே இலங்கையிலேயே பல கொலைகள் இடம்பெற்றிருக்கிறது. யுத்த காலத்திலேயே பல மரணங்கள், ஆட்கடத்தல் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. அது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது.
குறிப்பாக இடம்பெற்ற சம்பவத்தை கூறுகின்றேன். அதாவது இந்த டிஆர்ஓ கடத்தல் நடந்தது கிழக்கிலே, அதுபோன்று ஜோசப் ராசிங் கொலை நடந்தது இங்கே. பல ஊடகவியலாளர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், நடேசன் அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இப்படியெல்லாம் இடம்பெற்றது.
நடேசன் அவர்களுடைய கொலைக்கு புலட்டான் சுட்டு கொன்றது என்று பல தகவல்கள் அந்த நேரத்திலே இருந்தது, உங்களுக்கு தெரியுமே தெரியாது. அதேபோன்று ஜோசப் பராசிங்கத்தினுடைய கொலைக்கு விடுதலை புலி தான் காரணம். அதை நீங்கள் வடிவ ஆய்வு செய்து பார்த்தால் ஜோசப் பராசிங்கம் அவர்கள் தோல்வி அடைகிறார். அவர் அப்படியே நேஷனல் தேசிய பட்டியலை கொண்டு வரப்படுகிறார். விடுதலை புலிகள் பிரிவடைந்த பின்னர் விடுதலை புலிகளுக்கு ஒரு பலமான எதிர்ப்பு கிழக்கிலே அப்படி வீசியது. அவர்கள் இங்கு காலெடுத்து வைக்க முடியாத அவருடைய கதைகளை, அவருடைய துண்டு பிரச்சனைகளோ பத்திரிகைகளை கூட படிக்கக்கூடிய நிலைமையிலே மக்கள் இருக்கவில்லை. ஆகையால் அவர்களுக்கு சார்பாக இயங்கிய ஒரு சிலர், இன்னும் இருக்கிறார்கள். துரநட்டினம் போன்ற கேவலமானவர்கள் அங்கு யாழ்ப்பாணத்திலே பிறந்து இங்கு வந்து வாழ்ந்து விட்டு இன்னமும் மட்டக்களப்பு மண்ணை பலவீனப்படுத்த எண்ணுகிற துரட்டினம் போன்ற சுவிசிலே தஞ்சமடைந்து வாழ்கிற இப்படியான நபர்களை போன்ற சிலர்களை வைத்து இங்கு பல விளையாட்டுகளை நாடித்தினார்கள். இவர்கள் இங்கு மீண்டும் ஒரு ஆதரவை பெற வேண்டுமாக இருந்தால் ஒரு பலமான உயிரை பலி கொடுக்க வேண்டும். ஏனென்றால் ஜோசப் பரசிங்கம் மானிப்பாயில் பிறந்தவர், இங்கு வாழ்ந்த கணிசமான காலங்கள் என்ற அடிப்படையிலே அவர் இங்கு அரசியலுக்கு வரவில்லை. உழைப்பு தேடி இங்கே இருக்கிற ஈஸ்வரா தியேட்டருக்கு படவரைஞராக அந்த போஸ்டர் எழுதுவதற்காக வந்த ஒரு மனிதர். அவர் பின்னர் அவருடைய மொழித்திறமை காரணமாக அரசியலுக்கு இழுத்து வரப்பட்டார். பின்னர் விடுதலை புலிகளோடு சேர்ந்து கொண்டு அவர் இயங்கினார். அந்த அடிப்படையில் அவரை கொலையிடுவதன் காரணமாக கிழக்கு மாகாணத்திலே ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும் என்று விடுதலை புலிகளை தயாரித்து அவரை கொண்டார்கள். கொண்ட பின்னர் பாருங்கள், அவருக்கு மாவீரர் பட்டம் கொடுத்ததும் மரியாதை செலுத்தியதும் வன்னிக்கு கொண்டு சென்றதும் ஊர்வலங்கள் சென்றதும், அதே காலத்திலே சமகாலத்திலே மட்டக்களப்பு மக்கள் விரும்பி வாக்களிக்க இருந்த கிஞ்சி சாயனத்தை ரோட்டிலே சுட்டார்கள். அதேபோன்று முன்னாள் மேயர் சிவகீதா பிரபாகரன் அவருடைய தந்தையாரை தேர்தலுக்கு முன்னரே சுட்டு விட்டார்கள். இப்படி ஆயிரக்கணக்கான கொலையை செய்த விடுதலை புலிகளை யாரும் கேள்வி கேட்பது கிடையாது. ஏன்? அவர்களை நியாயப்படுத்த வேண்டும். அவர்கள் நல்லவர்களை பெயிண்ட் அடிக்கிறார்கள்.
இல்லை, அது கருணா பிரபாகரன் பிளவு ஏற்பட்டதன் பின் ஏற்பட்ட கொலைகள் தானே.
ஏன்னா அனைத்து கொலைகளும்
இல்லை, அதுக்கு முன் மேயர் செழியன் சொல்லி சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். நான் கேட்கிறேன் என்றால் கருணா பிரபாகரனுக்கும் இடையில் ஏற்பட்ட அந்த பிளவின் காரணமாக நீங்கள் கருணா அணியுடன் அக்காலகட்டத்திலே இணைந்திருந்தீர்கள். அதன் பின் கருணா பிள்ளையான் அணி என்று இரண்டாக பிரிகிறது. இதிலே கருணா பிள்ளையான் அணி இரண்டாக மோதிக்கொள்கிறது. இதிலே பலர் இறந்து செல்கிறார்கள். அதாவது கொழும்பிலே கொல்லப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் உறுப்பினர்கள், அந்த நஞ்சூட்டி கொல்லப்பட்டவர்கள் உட்பட அதோடைய கிழக்கிலே கொல்லப்பட்டவர்கள் பலர் இருக்கிறார்கள். நான் என்றால் இதன் பிற்பாடு தான் இந்த அசாத் மௌலானா என்கின்ற ஒரு விடயத்துக்கு வருகிறேன். இதிலே விடுதலை புலிகளுடைய பிளவின் பின்னர் ஒரு கணிசமான போராளிகள் இரு தரப்பிலும் கொல்லப்படுகிறார்கள். பின்னர் நீங்கள் கருணா அணியிலிருந்து பிரிந்து தனியாக செயற்படுகின்றீர்கள். தனியாக செயற்படுகிற பொழுது இங்கே அந்த அசாத் மௌலானா என்கின்றவர், சுரேஷ் சால போன்றவர்கள், இதே போன்ற பல ஒரு புலனாய்வுத்துறை கட்டமைப்புகள் உங்களையும் கருணாவையும் பிளவுபடுத்துவதற்கு பல முயற்சிகள் எடுத்து அதிலும் அவர்கள் வெற்றி கண்டிருக்கின்றார்கள். அதன் பிற்பாடு இந்த அசாத் மௌலானா என்கின்ற ஒரு நபர் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக வெளிநாடுகளுக்கு சென்று இதில் சூத்திரதாரியாக பிள்ளையான் செயற்பட்டார் அல்லது இந்த ஜெயிலிலிருந்து தன்னை இயக்கினார் என்று கூறுவது என்பது உண்மையிலே அங்கு அதற்கான தொழில்நுட்ப கருவிகள் அங்கு பயன்படுத்தப்பட்டதா என்று அறிய முடிந்தால் அந்த அங்கே இருக்கக்கூடிய நான் நினைக்கிறேன் அக்காலத்தில் செய்த பிரபா ஜெயிலர் உட்பட சந்திரமோகன் உட்பட உள்ளுக்கு செல்ல வேண்டும். ஆகவே இது ஒரு சோடிக்கப்பட்ட கதை என்றது இந்த ஜெயிலிருந்து நீங்கள் இருந்த காலகட்டத்தில் செய்தது தெரியுது. ஆனால் நான் என்ன கேட்கிறேன் என்றால், அசாத் மௌலானா உங்களுடன் தொடர்புபட்ட அந்த காலகட்டத்திலே இவ்வாறான தொடர்பாடலை மேற்கொண்டிருந்தாரா?
அதான் நான் திரும்ப திரும்ப நீங்கள் அதே பாயிண்டில் நிற்கிறீங்க. உண்மையிலே எங்கட டிஎம்பிபியில் வரலாறு உங்களுக்கு சரியாக படிக்கலைன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு தேவை இருக்காது. என்றால் நீங்களும் வவுனியாவை பேஸ் பண்ணி அரசியல் ஊடகம் நடத்துகிறபடியால் உண்மையில் அது
இல்லை, நீங்கள் வவுனியாவை பேஸ் பண்ணி நாங்கள் ஊடகம் இந்த கிழக்கு மண்ணிலே தினக்கதிர் பத்திரிகை என்கின்ற ஊடகம் நடத்துகிற பொழுது யுத்த கால பகுதியிலே இங்கிருந்து கிழக்கினுடைய அனைத்து விடயங்களும் உங்களுக்கு தெரியும்.
நீங்கள் டிஎம்பிபியில் பிளவு ஆரம்பம் என்றது நீங்கள் சொன்னதில் அந்த ஜாயின் பண்ணலை, அது பிள்ளை, அது காரணமாக எனக்கு வந்து பிரச்சனை ஒன்று இருக்கிறது, அதுக்கால அதை நீங்கள் ஜாயின் பண்ண முறை பிள்ளை, அது வேறு விஷயம்.
இப்போ டிஎம்பிபி வந்து
ஆனாலும் அசாத் மௌலானா போய் சொல்லிக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். இங்கேருந்து போகிற, இலங்கையிலேருந்து போகிற எல்லாருமே அரசியல் தஞ்சம் கூறுறதுக்கு ஏதாவது ஒரு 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 குறைபாட்டை சொல்லுவாங்க, நாட்டை பற்றி, ஒரு தலைவரை பற்றி, அல்லது வீடரிப்பு, அல்லது அடித்தது, வாகனம் பற்ற வச்சது, கடத்துன்னு தான் சொல்லுவாங்க. அதே போல் அசாத் என்னோட இருந்தார் அடிப்படையில் இதை என்னத்தெல்லாம் சொன்னால் உடனடியாக தன்னுடைய மீது கவனம் செலுத்தப்படும், தனக்கு அங்கே இருக்கிற நாடு கடந்து வாழுகிற தமிழர்களுடைய ஆதரவை பெற முடியும், ஊடகங்களே பிரபலியம் அட முடியும் என்று மிக அழகாக நுட்பமாக ஒரு கதையை பின்னியிருக்கிறார். இதுதான் உண்மை.
சரி, கிஸ்புல்லா அவர்கள் அப்படியா இருந்தால் நீங்கள் கிஸ்புல்லாவோட நெருக்கமாக தானே பழகியிருந்தீர்கள். கிஸ்புல்லா அவர்கள் ஒரு தீவிரவாத அமைப்பை வைத்திருந்தார். உங்களுக்கு தெரியும், காத்தான்குடியிலே இந்த அமைப்பு இயங்கிக் கொண்டிருந்தது. நேரடியாக அவர் நீங்கள் ஆயுதம் ஒப்படைக்கின்ற பொழுது அவர் நேரடியாக ஆயுதம் ஒப்படைத்திருந்தார் அக்காலகட்டத்திலே. ஆகவே கிஸ்புல்லா அவர்கள் என்று பாருங்கள், அந்த ஏற்கனவே அங்கே கட்டப்பட்டிருக்கிற அந்த அவருடைய அந்த பல்கலைக்கழகம் கூட அது பாரிய சிக்கலை உருவாக்கியது. எப்படி நிலங்கள் வழங்கப்பட்டது, எங்கிருந்து நிதிகள் வந்தது. ஆனால் அவரை கைது செய்யவில்லை. ஆனால் 1400 கோடிக்கு மேற்பட்ட செலவு இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலிலே செய்யப்பட்டிருக்கின்றது. அப்பொழுது இருக்கின்ற பொழுது இந்த முஸ்லீம் தரப்புகள் உங்களோடு நெருக்கமாக இருந்த ஒரு காலகட்டம் தானே. அப்படியாக இருந்தால் ஏன் கிஸ்புல்லா அவர்களை இந்த விடயத்திலே அவர்கள் கைது செய்யவில்லை?
அல்ல, அது என்னட்டு கேட்குற கேள்வியில் தானே, பாதுகாப்பு கேட்குற கேள்வி என்னட்டு கேட்கக்கூடாது.
இல்லை, இங்கே இந்த கிழக்கை பொறுத்தவரையில் நான் கேட்கின்றேன்.
ஹிஸ்புல்லா அவர்கள் ஒரு தீவிரவாத கும்பலை வைத்திருந்தார் என்பதை பற்றி எனக்கு உண்மையாக விளக்கமில்லை. இருந்தாலும் காத்தான்குடியில் ஒரு தீவிரவாத அமைப்புகள் இயங்குகிறது என்று தெரிந்திருந்தது அவருக்கு. தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்று அவர் மறக்க முடியாது. என்றால் சஹ்ரான் போன்ற குழுவினரோடும் அவருக்கு ஒரு அரசியல் ரீதியான தொடர்புகள் இருந்திருக்கிறது. அதற்கு முன்னர் இயங்கிய, அதாவது பயில்வானுடைய பள்ளிவாசல் உடைக்கப்படுகிற பொழுதோ, துப்பாக்கிகளோடு திரிகிற பொழுதோ, அதேபோன்று கிஸ்புல்லா மண்டபத்திலேயே IS பயங்கரவாதிகளுக்கு சார்பான கூட்டங்கள் இடம்பெறுகிற பொழுது, அதேபோன்று அங்கே இருக்கிற ரவுஃப் மௌலவி அவர்கள் அடிக்கப்படுகிறது, கொலை செய்யப்படுகிற, கொலை செய்ய முயற்சி நடக்கிற எல்லாம் தெரியும். ஒரு தீவிரமான போக்கொண்டு காத்தாங்குடியிலே இருக்கிறார்கள், அமைப்பு ரீதியாக இயங்குகிறார்கள்ங்கிறபடியும் அவருக்கு தெரிஞ்சிருக்கிறது. தெரியாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆகையால் இது இலங்கையினுடைய பாதுகாப்போடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இதை கைது செய்வதற்கு கட்டளையிடுவதற்காக நான் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருக்கவில்லை. இருந்திருந்தால் இந்த கேள்வியை என்னால் கேட்க முடியும். நீங்கள்.